பிரபல சீரியல் நடிகை கண்மணிக்கு குழந்தை பிறந்துருச்சு. ஃபோட்டோவோட அவங்க வெளியிட்ட பதிவு இணையத்தில் வைரலாகுது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் பயங்கரமான ஒரு ஹிட் சீரியலாக பாரதி கண்ணம்மா சீரியல் ஒளிபரப்பாச்சு. இந்த சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலியமாக ரசிகர்களினுடைய பேராதரவை பெற்றவருங்க தான் நடிகை கண்மணி. இவங்க இந்த சீரியலிருந்து பாதியிலேயே வெளியேறி அதுக்கப்புறமா ஜீ தமிழில் ஒளிபரப்பான அமுதாவும் அன்னலட்சுமி அப்படிங்கிற சீரியலில் முக்கிய நாயகியாக நடித்து அசத்துனாங்க. இந்த சீரியல் முடிவடைய விஜய் டிவியினுடைய மகாநதி சீரியலில் வெண்ணிலா கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் நடித்தாங்க. ஆனால் அதிலிருந்துமே பாதியிலேயே வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறமா தொகுப்பாளர் அஸ்வந்தை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா சோஷியல் மீடியாவில் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. நேற்று அதாவது ஜூன் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த அழகான தம்பதிகளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தையும் வந்துட்டு பிறந்திருக்குது. இந்த சந்தோஷமான செய்தியை புகைப்படத்தோட அவங்க வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்காக ரசிகர்கள் பலருமே கண்மணிக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.